Hi students, welcome to Chennai I A S Academy. Result வந்திருக்கும் குரூப் ஃபோர். நல்ல ஒரு ரேங்க் எடுத்தவங்களுக்கு பயமே இல்லாம இருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வேகன்சியோட நல்ல ஒரு நல்ல ஒரு ரேங்க்குக்கு நல்ல கம்ப்யூட்டர் ரேங்க் எடுத்தவங்க பயம் இல்லாம இருப்பீங்க. இந்த பார்டர்ல இருக்கிறவங்க எனக்கு இவ்வளோ ரேங்க் வந்திருக்கு, கிடைக்குமா கிடைக்காதா, நான் போன தடவை கவுன்சிலிங் அட்டன் பண்ணேன் எனக்கு கிடைக்காது, இந்த தடவை எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் எழுதியிருக்கேன் எனக்கு இது பத்தி தெரியல, ஏன்னா என்னுடைய ரேங்க் இது, ஓகேங்களா, எனக்கு இது கிடைக்குமா, அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ஓகேங்களா? மெயினா விஏஓ ஜேஏ, ஓகேங்களா, இந்த ரெண்டு போஸ்டிங் சம்பந்தமா மட்டும் தான் பேச போறோம். டைபிஸ்ட் பத்தி அப்புறமா பேசிக்கலாம். ஓகேங்களா? அப்புறமா ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னொரு அனலைசிஸ் பண்ணணும், அதை பண்ணிட்டு பேசிக்கலாம். இப்ப நம்ம எடுக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய ரேங்க்றது ஒரு ப்ரிடிக்ஷன் தான். ஓகேங்களா? கரெக்டா இந்த ரேங்க் உள்ள இருந்தா கிடைக்கும் சொல்லல, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சும் இருக்கக்கூடிய வேகன்சி இப்ப கரண்ட் இருக்கக்கூடிய வேகன்சியை வச்சும் ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சிருக்கோம். மேபி வேகன்சி இந்த கவுன்சிலிங் கூப்பிடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்ன பின்ன கூடலாம், குறையலாம், கூடலாம், குறைய வாய்ப்பு இல்லை, ரொம்ப கூடாது. ஓகேங்களா? நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது கூட்டணும் கூட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமான அளவு கூட்டுமாங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஓகேங்களா? கவுன்சிலிங் நெருங்க நெருங்க கொஞ்சம் கூடி இருக்குதுக்கு முன்னாடி பெரிய மாற்றம் வரல. ஓகேங்களா? அப்போ எந்தெந்த கம்யூனிட்டியில எவ்வளவு ரேங்க் எடுத்தா சேஃப் ஜோன், அதை பத்தி தான் பார்க்க போறோம். கொஞ்சம் தெளிவா கவனிச்சுக்கோங்க, இருக்கக்கூடிய அனலைசிஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நம்பர் ஆஃப் வேகன்சி. ஓகேங்களா? இந்த தடவை நிறைய விஷயம் கொஸ்டின் எல்லாம் இது ஓரளவுக்கு ஒரு வித்தியாசமா கஷ்டமான கொஸ்டின்ஸா வந்ததுனால கட் ஆஃப் எல்லாருக்கும் கம்மியா இருக்கு. நம்பர் ஆஃப் வேகன்சியும் கம்மி தான் போன தடவை கம்பேர் பண்ணும்போது. மொத்தமே நாலாயிரத்தி அறுநூத்தி இரு ரெண்டு வேகன்சி தான், நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வேகன்சி அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி அடிப்படையில. ஓகேங்களா? இன்னைக்கு நான் எடுக்கிறேன், இன்னைக்கு எடு இன்னைக்கு டேட் அடிப்படையில. நாளைக்கு சண்டே முடியாது, நாளைக்கு நாளானைக்கு அந்த நாட்கள்ல மேபி வேகன்சி கூடுனால் இதோடைய வேகன்சி கூடும், ஜேஏ விஏவோட வேகன்சி கூடும். இப்போ மொத்தமா தோராயமா பார்க்கும்போது விஏவும் ஜேஏவும் சேர்த்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு வேகன்சி, கிட்டத்தட்ட பாதி வேகன்சி அதுக்கு தான். ஓகேங்களா? டைபிஸ்ட், ஸ்டெனோ டைபிஸ்ட் தான் மீதி வேகன்சி. ஓகேங்களா? இப்போ விஏஓ ஜேஏக்கு வேகன்சி மட்டும் மொத்தம் ரெண்டாயிரத்தி இருநூறு. அது வந்து பாத்தீங்கன்னா விஏஓக்கு இருநூத்தி எட்டு. ஓகேங்களா? விஏஓக்கு இருநூத்தி எட்டு வேகன்சி தான். அப்ப நல்ல ரேங்க் இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களுக்கு விஏஓ கிடைக்கும், அதை நான் எப்பயே சொல்லிடுறேன். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இது ஜேஏ உடைய வேகன்சி, இது ஃபீல்டு அசிஸ்டன்ட் உடைய வேகன்சி. ஓகேங்களா? இது number of vacancy split up. ஓகேங்களா? ரைட். இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ஜேஏவிஏ உடைய சேஃப் ஜோன் பார்க்க போறோம். அது என்ன என்ன ஒரு விஷயம் அதை தெளிவா கவனிச்சுக்கணும்னா ஒரு சில பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? இப்ப நீங்க உங்களுக்கு வந்து கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம்.
ரைட், கவனிச்சுக்கோங்க. மொத்தம் நம்ம சொன்ன ரெண்டாயிரத்தி இருநூறு பிளஸ் வேகன்சியோடைய விஏஓ ஜேஏ மொத்தத்தையும் சேர்த்து கம்யூனிட்டி வைஸ் ஸ்பிளிட் அப் இது. ஓகேங்களா? இது ஒரு பேஜ், அடுத்த ஒரு பேஜ் இருக்கும். நான் ஸ்லைடை திருப்புறேன், ஏன்னா அந்த சைடு ஒரு சேஃப் ஜோன் ரேங்க் வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ community wise split up based on reservation தான். ஓகேங்களா? பிசிக்கு எவ்வளவு ரிசர்வேஷன், எம்பிசிக்கு எவ்வளவு ரிசர்வேஷன், அந்த ரிசர்வேஷனை பொறுத்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படி பார்த்தா ஸ்பிளிட் அப் கொடுத்துருக்கோம். அப்ப ஜென்ரல் அப்படின்னா ஓசி. ஓகேங்களா? ஓவராலா எந்த கம்யூனிட்டிக்குள்ள வராதவங்க ஜென்ரலா எல்லாருமே எடுத்துக்க கூடிய ஒரு விஷயம் ரேங்க், அவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருமே இதை சூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமா எழுநூத்தி பத்தொன்பது வேகன்சி வந்து எதுக்காக இருக்குது அப்படி பார்த்தா ஜிடில இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பிசி. ஓகேங்களா? பிசி அப்படிங்கிற பட்சத்துல மொத்தம் அறுநூத்தி பத்தொன்பது வேகன்சி பிசிக்கு மட்டும் இருக்கு. ஓகேங்களா? அதான் கேட்ட பிசி கம்யூனிட்டிக்கு மட்டும்தான். இந்த வேகன்சில போயிட்டு எம்பிசி கேண்டிடேட்டோ இந்த வேகன்சில போயிட்டு எஸ்சி கேண்டிடேட்டோ எடுக்க முடியாது. திருப்பி சொல்லிட்டு அதுதான் இந்த கம இந்த வேகன்சியோட இது. அடுத்து பிசிஎம் மைனாரிட்டிக்கு எண்பத்தி ரெண்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எம்பிசிக்கு நானூத்தி எழுபத்தி ரெண்டு வேகன்சி. சொல்றது எல்லாமே நம்பர் ஆஃப் வேகன்சிப்பா, அப்புறம் நான் சொல்றேன். ஓகேங்களா? எவ்வளவு ரேங்க் எடுத்தாங்கிறது நீங்க ஒவ்வொரு ரேங்க் எடுத்திருப்பீங்க. எஸ்சிக்கு வேகன்சி நானூத்தி ஐம்பது, எஸ்சிஏக்கு எழுபத்தி ஆறு, எஸ்டிக்கு ஐம்பது. இதுதான் நம்பர் ஆஃப் வேகன்சியை நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ மேக்சிமம் உதாரணத்துக்கு நீங்க ஒரு கேண்டிடேட் பிசில இருக்கீங்கன்னா உங்களுடைய ரேங்க் அறுநூத்தி பத்தொன்பதுக்குள்ள இருந்துருச்சுன்னா கன்ஃபார்ம் சேஃப் ஜோன். நீங்க இந்த வீடியோ பார்க்க வேணாம், ஆஃப் பண்ணி போட்டு போயிருங்க. ஓகேங்களா? கன்ஃபார்ம் கிடைச்சிடும். ஓகேங்களா? நீங்க பிசி கேட்டகரியில இருந்துட்டீங்க, உங்களுடைய கம்யூனல் ரேங்க், நான் ஓவரால் ரேங்கை பத்தி பேசல, கம்யூனல் ரேங்கை பத்தி பேசுறேன். கம்யூனல் ரேங்க் அறுநூத்தி பத்தொன்பதுக்குள்ள வந்துருச்சுன்னா கன்ஃபார்ம் ஜாப் எழுதி வச்சுக்கோங்க, கிளம்பி போயிடலாம். ஓகேங்களா? அதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும் எவ்வளவு ரேங்க் இருக்குது, அது நான் அப்புறமா சொல்றேன். ஓகேங்களா? அதே மாதிரிதான் அவன் எம்பிசி இருக்க பீப்புளுக்கு நானூத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டுக்குள்ள இருந்ததுன்னா கன்ஃபார்ம் அதுல நூறு சதவீதம் வேலை, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அதிகமா ரேங்க் எடுத்துறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் பாசிபிள் அதை நான் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்சன்ட் ரொம்ப கம்மி தான் இதோடைய பாசிபிள். ஓகேங்களா? கண்டிப்பா உதாரணத்துக்கு பிசியில நம்பர் ஆஃப் வேகன்சி எவ்வளவு சொன்னோம் நம்ம, அறுநூத்தி பத்தொன்பது வேகன்சி. இப்ப பிசியில கம்யூனல் ரேங்க்ல ஒருத்தர் அறுநூறாவது ரேங்க் எடுத்திருக்காரு. ஓகேங்களா? அவரையும் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க, ஆனா அவர் ஆப்சன்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சொல்றேன் ஒரு ரேண்டமா இந்த மாதிரி, ஆனா ரொம்ப கம்மி ஆப்சன்ட். ஓகேங்களா? ஆப்சன்ட் ரொம்ப கம்மி. அதே மாதிரி அடுத்த ஒரு பாசிபிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிடி. இப்ப பிசில இருக்கிறவரு அறுநூறு வேகன்சி இருக்கு, அறுநூறாவது ரேங்க் வச்சிருக்காரு. இவர் நினைத்தால் பிசில கம்யூனிட்டி இருக்கு எடுக்கலாம், அதே இது போஸ்டிங் வச்சுதான். ஓகேங்களா? அதே இது பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிடியில போய் எடுக்கலாம். அதுதான் ஜென்ரல் டேம்ல போயிட்டு ஒரு சில கம்யூனிட்டி இருக்கக்கூடிய பீப்புள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுல மொத்தம் எழுநூத்தி பத்தொன்பது வேகன்சி இருக்கா, அதுலயும் ஸ்பிட் அப் ஆகும். இதுலயும் பிசி எடுத்துக்கலாம், இதுலயும் எம்பிசி எடுத்துக்கலாம், இதுலயும் எஸ்சி எஸ்டி பீப்புள் எடுத்துக்கலாம். அப்ப அதுல போய் கொஞ்சம் பேர் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுலயும் உங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி அப்படி அப்படியே தேங்கி இருக்கும். பிசிக்கு அப்படியே ஸ்டாக்னண்டா இருக்கும். ஓகேங்களா? அதனாலதான் அடுத்து. ஓகேங்களா? அப்போ ஜிடில பேர் நிறைய பேர் எடுப்பாங்க, அது மாவட்ட வாரியா வேகன்சி வாரியா வராது. அடுத்து ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கொஞ்சம் பார்டர்ல இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் நினைச்ச டிபார்ட்மெண்ட் கிடைக்காது. உதாரணத்துக்கு நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வேணும்னு படிச்சிருப்பாங்க, ஆனா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிடைக்காது. விஏஓ தான் போவேன் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பாங்க, இப்போ விஏஓ கிடைச்சிருக்காது, அந்த நல்ல ரேங்க் வந்திருக்க மாட்டாங்க இந்த எக்ஸாம்ல. அதனால மேபி அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, எனக்கு இந்த ஜாபே வேணாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு சில பேர் நினைச்ச டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிடைக்கல, அதனால நான் டைபிஸ்ட்ல போயிட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறேன். ஏன்னா அவங்க டைபிஸ்ட் கிளியர் பண்ணிருப்பாங்க, டைபிஸ்ட்ல அவங்க ரேங்க் வந்திருக்கும், டைபிஸ்ட்ல போயிட்டு நான் அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்டர்ல இருக்கக்கூடிய இப்ப பிசில அறுநூறா ரேங்க் இருக்கிறவங்க நான் நினைச்ச டிபார்ட்மெண்ட் வேணா டைபிஸ்ட்ல போய் எடுத்துக்குவாங்க. அப்போ இந்த மாதிரி அவங்க கம்யூனிட்டில இருந்து ஜிடிலையும் டைபிஸ்ட்லையும் ஆப்சண்டாவோ, அது எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் விருப்பப்பட்ட டிபார்ட்மெண்ட் கிடைக்கல, நான் அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுதி நல்ல டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி இந்த மாதிரி போறவங்க இருக்காங்க. இது இந்த ரெண்டு பாசிபிள் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். ஓகேங்களா? ஜிடி நிறைய பேர் போவாங்க, டைபிஸ்டுக்கும் லாஸ்ட் ரேங்க் வர வர நிறைய பேர் போயிருவாங்க. அதனாலதான் கடைசி நேரத்துல அதிகமான பேருக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் பாசிபிள், இது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம சேஃப் ஜோன் பார்க்கலாம், பார்க்கலாமா? தெளிவாக கவனிச்சுக்கோங்க. இது நம்பர் ஆஃப் வேகன்சி. இப்போ நான் காமிக்கிறேன் சேஃப் ஜோனுடைய ரேங்க். ஓகேங்களா? இதுதான் சேஃப் ஜோனுடைய ரேங்க். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஜென்ரலுக்கு நான் ரேங்க் போடல, ஜென்ரலுக்கு உங்களுக்கு கம்யூனல் ரேங்கே வராது, ஓவரால் ரேங்க் தான். உங்களுக்கு ஓவரால் ரேங்க் எழுநூத்தி பத்தொன்பது குள்ள கிடையாது. ஓகேங்களா? ஒரு நானூறுக்குள்ள எடுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எல்லாம் வேலை, ஜேஏ அல்லது விஏ தான். ஓகேங்களா? கம்யூனல் கேட்டகரி வைஸ். ஓகேங்களா? அப்ப ஜி ஜிடிஏ விட்டுருங்க, அது கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். பிசிக்கு வந்துருங்க. பிசிக்கு மொத்தம் அறுநூத்தி பத்தொன்பது வேகன்சி. உங்களுக்கு என்ன சேஃப் ஜோன்னா நீங்க தாராளமா தொள்ளாயிரம் ரேங்க்ல இருந்து, திருப்பியும் சொல்ற கம்யூனல் ரேங்க், தொள்ளாயிரம் ரேங்க்ல இருந்து ஆயிரம் ரேங்க், ஆயிரத்தி ஐம்பது கூட வச்சுக்கோங்க. இதுல பிளஸ் ஆர் மைனஸ் ஐம்பது. ஓகேவா இவங்களுக்கு? ஓகேங்களா? தொள்ளாயிரம் ரேங்க்ல இருந்து ஆயிரம் ரேங்க்குள்ள இருந்தீங்கன்னா கன்ஃபார்மா உங்களுக்கு சேஃப் ஜோன் தான். நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. நிறைய பேருக்கு அந்த புரிதல் இல்லாம அறுநூத்தி பத்தொன்பது வேகன்சி தான் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிலாம் கிடையாது. அந்த அறுநூத்தி பத்தொன்பதுல கொஞ்சம் பேர் ஜிடிக்கு போவாங்க, அறுநூத்தி பத்தொன்பதுல கொஞ்சம் பேர் டைபிஸ்ட் போவாங்க, அறுநூத்தி பத்து பத்தொன்பது பேர்ல ஒரு அஞ்சு பேர் கம்பல்சரி ஆப்சென்ட் இருப்பான், கம்பல்சரி இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரம் வேகன்சி வரைக்கும் கண்டி ஆயிரம் ரேங்க் வரைக்கும் கம்பல்சரி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு பிசிக்கு. அடுத்து பிசிஎம் எண்பத்தி ரெண்டு வேகன்சி, அதனால நூத்தி பத்துல இருந்து நூத்தி முப்பது ரேங்க் வரைக்கும் இருந்ததுன்னா கன்ஃபார்ம் சேஃப் ஜோன். ஓகேங்களா? அடுத்து எம்பிசி, எம்பிசியை பொறுத்த வரைக்கும் அறுநூறுல இருந்து எழுநூத்தி ஐம்பது கம்யூனல் ரேங்க் இருந்ததுன்னா ஒரு சேஃப் ஜோன். ஓகேங்களா? அடுத்து எஸ்சி அண்ட் எஸ்சிஏ. ஓகேங்களா? எஸ்சிக்கு மொத்தம் நூ நானூத்தி ஐம்பது வேகன்சி, அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூத்தி எண்பது வரைக்கும் உங்களுக்கு சேஃப் ஜோன். ஓகேங்களா? கன்ஃபார்ம் கிடைக்கும், நூறு சதவீதம் கிடைக்கும் சொல்லலாம். அடுத்து எஸ்சிஏக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா, இவங்க எஸ்சிஏ உடைய இதுலையும் எடுத்துக்கலாம், ஜிடிலையும் எடுத்துக்கலாம், எஸ்சிலையும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது கூடுதல் ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால இவனுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டி கூட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நான் ஒரு தோராயமா நூத்தி இருபதுல இருந்து நூத்தி நாற்பது, இதுல பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு முப்பது நாற்பது சொல்லலாம், இதுல பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு இருபது பத்து சொல்லலாம், இதுல பிளஸ் ஆர் மைனஸ் பத்து சொல்லலாம். ஓகேங்களா? ஜே எஸ்டிக்கு ஐம்பது வேகன்சி இருக்குது. உங்களுடைய கம்யூனல் ரேங்க் எண்பதுல இருந்து நூறு வரைக்கும் இருந்ததுன்னா நீங்க ஒரு சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? ரைட்டா? இதுதான் ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக. திருப்பி சொல்ற, டைப்பிஸ்டுக்கு பேசல, டைப்பிஸ்டுக்கு இன்னொரு வீடியோ போடலாம். இப்போதைக்கு ஜேஏ விஏஓக்கு மட்டும் ஒரு சேஃப் ஜோன் சொல்றேன். ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்கிற வேணாம், தெளிவா இருந்துக்கோங்க. சார் நான் எனக்கு இன்னமும் டவுட், நான் என்ன இருக்கேன், ஆயிரத்துக்கு மேல இருக்கேன், இதுல பிசியில எம்பிசியில நான் ஒரு எண்ணூறு கிட்ட இருக்கிறேன், எனக்கு இப்ப கிடைக்குமா? இதுவும் டவுட் வருது. அப்ப நீங்க பொறுத்தான் ஆகணும். நீங்க கவுன்சிலிங் நெருங்க நெருங்க எத்தனை பேர் விலகுறாங்க, எத்தனை பேர் டைப்பிஸ்ட் போறாங்க, எவ்வளவு வேகன்சி கூடுது, அது ஒரு பெரிய ரோல் டக்குன்னு. ஓகேங்களா? ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஓகேங்களா? ஒரு எண்ணூறு வேகன்சியோ ஆயிரம் வேகன்சியோ வந்துருச்சுன்னா இது ஒரு எண்பது ஆட் ஆயிரும். ஆமா தானே? டுவெண்ட்டி பர்சன்ட் ரிசர்வேஷன். ஆஹா, எண்ணூறு வேகன்சி வந்தா நூத்தி இருபது வேகன்சி ஆட் ஆகும். இப்போ நூத்தி இருபது வேகன்சி வரும்போது கம்பல்சரி உனக்கு என்ன ஆயிரும், கூட கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரேங்க் வந்தவங்க கூட எம்பிசில கிடைக்கலாம். ஓகேங்களா? இங்கதான் ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு ரேங்க் வந்தா கூட இங்க கிடைக்கலாம். இப்போ வேகன்சி கூடுதா இல்லையா அதை பொறுத்து ரேங்க் மாறும். எத்தனை பேர் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வெளியே போறாங்கிறத பொறுத்து மாறும். ஓகேங்களா? அது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கக்கூடிய விஷயத்த பாருங்க. ரொம்ப பின்தங்கி ரேங்க் இருக்கிறவங்க அடுத்தவங்களுடைய அடுத்த வருஷம் இலக்கு நோக்கி படிச்சுக்கோங்க. அதுதான் என்னுடைய அட்வைஸ். ஓகேங்களா? திருப்பி திருப்பி அதே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க வேணாம். முடிந்தால் நம்ம அடுத்து டைப்பிஸ்டுக்கு இதே மாதிரி. ஓகேங்களா? ஏன்னா டைப்பிஸ்ட்ல என்ன கன்ஃபியூஷன், டைப்பிஸ்ட் ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துருக்காங்க, ஸ்டெனோ வேற கொடுத்துருக்காங்க. அதை பத்தி முடிஞ்சா நம்ம அடுத்து அனலைஸ் பண்ணி அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.